வணக்கம் நண்பர்களே, இன்று நம்மோட வீடியோவில் ஒரு அருமையான இடத்தை உங்களுக்கு காட்டப் போகிறேன். சென்னையின் பிஸியான வாழ்க்கையிலிருந்து ஓரளவு ஓய்வு எடுக்க நினைக்கும் எல்லோருக்கும் இது ஒரு சிறந்த இடம். அதுதான் தாம்பரம் அருகே அமைந்துள்ள சிட்லபாக்கம் ஏரி பூங்கா. இங்கு என்னென்ன இருக்கிறது, எதுக்கெல்லாம் பிரபலம், குடும்பத்தோடு எப்படி செலவழிக்கலாம், எந்த சீசனில் போனால் அதிகமாக அழகாக இருக்கும் என முழுமையாக பார்ப்போம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிட்லப்பாக்கம் ஏரி. சிட்லபாக்கம் ஏரி என்பது சாதாரண ஏரி மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்த பழமையான ஏரிகளில் இதுவும் ஒன்று. முன்பெல்லாம் இப்பகுதி கிராமத்து மக்கள் தண்ணீர் தேவைக்காக இந்த ஏரியை பயன்படுத்தி வந்தார்கள். இன்று சுமார் 40 ஏக்கர் பரப்பளவில் விரிந்திருக்கிறது. சென்னை நகரத்திலிருந்து வெறும் சில கிலோமீட்டர் தான் இந்த ஏரி அமைந்திருக்கிறது. தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்தும் தாம்பரம் பஸ் ஸ்டாப்பிலிருந்தும் எளிதாக சென்றடையலாம். ஆட்டோ வசதி, பஸ் வசதி எல்லாமே இருக்குது தாம்பரத்திலிருந்து. அதனை யூஸ் பண்ணிக்கலாம். ஏரிக்கரையை அரசு அழகாக செய்து பூங்கா உருவாக்கியுள்ளது. இங்கே சுத்தமான நடைபாதைகள் உள்ளன. இங்கே காலை நேரமும் மாலை நேரமும் நிறைய பேர் வந்து நடைபயிற்சி செய்வதை பார்க்கலாம். மேலும் குழந்தைகளுக்கான பிளே கிரவுண்ட் அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் ஃபேமிலியாக வந்து நேரம் செலவழிக்கலாம். பசுமையான தோட்டங்கள், மரங்கள் நட்டிருப்பதால் சுத்தமாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். அமர்ந்து பேசி ஓய்வெடுக்க சில நாற்காலிகளும் உள்ளன. நேரங்களில் அரசு மற்றும் உள்ளூர் மக்கள் சேர்ந்து சுத்தம் செய்யும் நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். அதனால் இப்போ ஏரி முந்தைய விட சுத்தமாக பராமரிக்கப்படுகிறது. சிட்லப்பாக்கம் ஏரியின் முக்கிய கவர்ச்சி இயற்கை அழகே. மழைக்காலத்தில் ஏரி நிரம்பி வழியும் காட்சி பார்ப்பதற்கு அற்புதமாக இருக்கும். காலை சூரிய உதயத்திலும் மாலை சூரியன் அஸ்தமனத்திலும் ஏரியில் பிரதிபலிக்கும் சூரிய ஒளி ஒரு பெயிண்டிங் மாதிரி தெரியும். பறவைகள் அதிகமாக வரும் இடமாக இருப்பதால் பறவைகள் விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த ஸ்பாட். நீங்கள் கவனமாக பார்க்கும் குளத்தில் தண்ணீரில் மீன்கள் விளையாடும் காட்சிகளும் கிடைக்கும். சிலர் போட்டோகிராஃபிக்கு இங்கு வருகிறார்கள்.
ஃபோட்டோகிராஃபிக்கு இங்கு வருகிறார்கள். பசுமையும் நீரையும் பறவைகளையும் கேப்சர் பண்ண நல்ல இடம் இது. சென்னையில் இப்படி ஒரு அமைதியான இயற்கை இடம் கிடைக்கிறது என்பது ஒரு ஸ்பெஷல் ஃபீல் தான். இங்கே நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. காலை மாலை நடைபயிற்சி, குழந்தைகளுடன் விளையாட்டு, இயற்கையை ரசித்து ஓய்வெடுப்பது, பறவைகள், இயற்கை புகைப்படம் எடுப்பது, வார இறுதியில் குடும்பத்தோடு வந்து 2-3 மணி நேரம் கழிக்கலாம். மிகவும் அமைதியான சூழல் கிடைக்கும். சென்னை நகரத்தின் சத்தம், போக்குவரத்து சிரமம் இங்கே வரும் போது முழுக்க மறைந்து விடுகிறது. சிட்லப்பாக்கம் ஏரி பூங்காக்கு வர சிறந்த நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை அல்லது மாலை 4 to 7 மணி வரை. கோடைகால வெப்பம் தவிர்க்கலாம். மழைக்காலத்தில் ஏரி நிரம்பியிருக்கும். மழைக்காலத்தில் ஏரி நிரம்பியிருக்கும் போது வருவது மிகவும் அழகான அனுபவமாக இருக்கும். மொத்தத்தில் சிட்லப்பாக்கம் ஏரி பூங்கா என்பது ஒரு சென்னையின் அருகே இருக்கும் ஒரு சிறிய இயற்கை சொர்க்கமாகும். இது குடும்பத்தோடும் நண்பர்களோடும் வந்து அழகாக என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோடு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான இடம் தகவலுடன் சந்திப்போம். நன்றி.